إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله. أما بعد، قال الله تعالى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹ்வின் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய சாந்தி என்றென்றும் உண்டாகட்டும். மூமீன்கள் முஸ்லீம்கள் அனைவர்கள் மீதும் கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ்வின் அருள் உண்டாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை வாழ்வில் அஞ்சி நடப்பதோடு அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை முடிந்தவரை எடுத்து நடந்து அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு முதலில் எனக்கும் அடுத்து உங்களுக்கும் உபதேசிக்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, வருடத்தில் மாறி மாறி வரக்கூடிய இந்த கால மாற்றங்களில் அல்லாஹ் மிக பெரும் படிப்பினைகளை அடியார்களுக்கு வைத்திருக்கிறான். இந்த மாற்றங்களின் மூலமாக மனிதன் படிப்பினை பெற வேண்டும், பாடம் பெற வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து எதிர்பார்க்கப்படக்கூடிய அம்சமாக இருக்கிறது. யுகல்லிபுல்லாஹு லைல நஹார், இரவை பகலை மாறி மாறி அல்லாஹ் தான் ஏற்படுத்துகின்றான். சகோதரர்களே, உஷ்ணம் நிறைந்த மிகவும் அகோரமான சூடு நாட்டினுடைய நாலா பகுதிகளையும் ஆட்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் குளிரை தேடி மக்கள் குளிர் பிரதேசங்களுக்கு பிரயாணம் செல்லும் ஒரு சூழ்நிலையை நாம் கண்டு வருகிறோம். இந்த நாட்டினுடைய பல பாகங்கள் இருந்தும் மக்கள் இப்போது படையெடுத்து நாம் வாழக்கூடிய பகுதிக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி எம்மால் காண கிடைக்கின்றது. சகோதரர்களே, இந்த பிரயாணம், இந்த இடமாற்றம் மனிதனுக்கு மிக பெரும் ஒரு சிந்தனையை வழங்கக்கூடிய ஒரு அம்சம். நாம் சூட்டிலிருந்து குளிரை தேடி ஓடோடி செல்கிறோம் என்றால் சகோதரர்களே, இந்த உஷ்ணத்தை விட, இந்த சூட்டை விட மிகவும் ஒரு பயங்கரமான சூட்டிலிருந்து எம்மை காத்துக்கொள்ளும் கடமை எங்களுக்கு இருக்கிறது என்ற உணர்வு கண்டிப்பாக இந்த சந்தர்ப்பத்தில் நாம் ஒவ்வொருவரும் எம்மில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு நிலை. தபூக்கினுடைய போருக்காக தயார் செய்யப்பட்ட நேரத்தில் சகோதரர்களே, அக்காலம் மிகவும் உஷ்ணம் நிறைந்த காலமாக இருந்தது. போருக்காக மூமின்கள் தயாராகின்றார்கள். ஆனால் அங்கிருந்த நயவஞ்சகர்களோ, லா தன்ஃபிரு ஃபில் ஹர், இந்த சூட்டில் நீங்கள் செல்ல வேண்டாம், கடுமையான உஷ்ணம் நிறைந்த காலமாக இருக்கிறது என்று நயவஞ்சகர்கள் மூமீன்களுக்கு உபதேசம் செய்ய ஆரம்பித்தார்கள். சகோதரர்களே, அவர்களுக்கு பதில் சொல்லும் முகமாக அல்லாஹ் நபி அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்தான். நபியே சொல்லுங்கள், குல் நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா, நீங்கள் இந்த சூட்டை எச்சரிக்கின்றீர்கள், செல்ல வேண்டாம் என்று சொல்கின்றீர்கள், ஆனால் நரகத்தினுடைய சூடு இருக்கிறதே, அந்த நரக நெருப்பு இருக்கிறதே, இதை விடவும் மிக கடுமையான சூட்டுக்குரியது. எனவே உலகத்தினுடைய இந்த உஷ்ணம், அதனுடைய அகோரம் சொல்லப்பட்ட நேரத்தில் சகோதரர்களே, அல்லாஹ் மனிதர்களுடைய சிந்தனையை இதை விடவும் மிகப்பெரிய ஒரு உஷ்ணத்தின் பால் நீங்கள் செல்லவிருக்கிறீர்கள், அதை நினைவு கூர்ந்து பாருங்கள் என்ற அடிப்படையில் குல் நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா, நரகத்தினுடைய சூடு இதை மிகவும் மிக கடினமானது என்பதை அல்லாஹ் நினைவுபடுத்தினான். சகோதரர்களே, நாம் நினைத்து பார்க்க வேண்டும், இத்தகைய இந்த சூழ்நிலை ஏற்படுகின்ற போது கடுமையான உஷ்ணம் நிறைந்த இந்த காலம் எம்மை ஆட்கொள்கின்ற போது நரகத்தினுடைய சூடு மிக கடுமையானது என்ற சிந்தனை எமக்கு வருகிறதா என்பதை நாம் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான சஹாபாக்களிடம் சொல்கிறார்கள், என் அருமை தோழர்களே, நாருக்கும் ஹாதிஹி அல்லதி யூகிதுஹா இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் இந்த மனிதன் மூட்டக்கூடிய இந்த நெருப்பு இருக்கின்றதே, இந்த நெருப்பு நரகத்தினுடைய நெருப்பின் 70 மடங்கில் ஒன்று. நரகம் 70 மடங்கு கடுமையான உஷ்ணத்தை கொண்டது என்றால் அதில் ஒரு பகுதிதான் நீங்கள் இந்த உலகத்தில் அனுபவிக்கக்கூடிய இந்த உஷ்ணம், இந்த சூடு என்பதை நினைவுபடுத்தினார்கள். சகோதரர்களே, இதை சொன்ன உடனே அருமை சஹாபாக்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னஹா லகாஃபியா, இதுவே போதுமானதே, இதுவே அகோரமாக அல்லவா இருக்கிறது. அப்ப நரகத்தின் சூடு இதைவிட கூடுதல் என்றால் சகோதரர்களே, மீண்டும் நபி அவர்கள் உறுதிப்படுத்துகின்றார்கள், அந்த 70இல் ஒன்றுதான் இந்த நெருப்பு, 69ஐ அல்லாஹ் நரகில் வைத்திருக்கிறான் என்று சொல்கிறார்கள். எனவே சகோதரர்களே, நரகம் என்ற இந்த கொடூரமான பயங்கரம் நிறைந்த இந்த தண்டனைக்குரிய இருப்பிடம் குர்ஆன் பல்வேறு இடங்களில் மனிதனுக்கு நினைவூட்டிக் கொண்டிருக்கின்றது. குல், நபியே சொல்லுங்கள், நாரு ஜஹன்னம், நரகத்தினுடைய நெருப்பு சூடு இருக்கின்றதே, அஷத், இதை விடவும் மிக கடினமானது. சகோதரர்களே, அல்லாஹ் மூமீன்களாகிய எங்களுக்கு மிக அழகான முறையில் ஒரு உபதேசத்தை சொல்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே என்று எங்களை அழைத்து, ஓ மூமீன்களே, இதோ நான் சொல்வதை கேளுங்கள். கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தவர்களையும், உங்களை மாத்திரமல்ல உங்களையும் உங்கள் குடும்பத்தவர்களையும் நரகத்திலிருந்து காத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன்னாசு வல் ஹிஜாரா, அதனுடைய எரிபொருளாக மனிதர்களும் கற்களும் தான் இருக்கின்றது. அலைஹா மலாயிகத்துன் கிதால், மிக கடும் தன்மை கொண்ட மலக்குமார்கள் அங்கு இருக்கின்றார்கள். லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஒருபோதும் அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். வயஃப்அலூன மா யுமரூன், அவர்களுக்கு சொல்லப்படுவதை நிறைவேற்றுபவர்களாக இருப்பார்கள். சகோதரர்களே, நாம் சற்று நினைத்து பார்க்க வேண்டும். நாம் ஒவ்வொருவருமே எமது உள்ளத்தில் கையை வைத்து நாம் கேட்க வேண்டிய கேள்வி சகோதரர்களே, இது சாதாரணமானதல்ல. நாம் நாளாந்தம் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு அம்சம். எம் உள்ளத்தை தொட்டு நாம் கேட்க வேண்டும், இந்த சிந்தனை எமக்கு வருகின்றதா? நரகம் என்று ஒரு பயங்கர இடம் இருக்கின்றதே, அதை அல்லாஹ் எச்சரிக்கின்றானே, அதற்குரிய காரண காரியங்கள் என்ன என்பதை விளக்கி இருக்கின்றானே, அப்படியானால் இந்த நரகப்பயம் என் உள்ளத்தை ஆட்கொண்டிருக்கிறதா? சகோதரர்களே, எம்மை நாமளே கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி, இந்த அச்சம், இந்த பயம் எங்களுக்கு இருக்கிறதா?
உண்மையில் சகோதரர்களே, எமது நடைமுறை வாழ்க்கையை எடுத்து நாம் சிந்தித்து பார்த்தால் நாளாந்த எமது வாழ்க்கை எவ்வாறு ஓட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றது, எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று எமது நாளாந்த செயல்பாடுகளை எடுத்து நாம் சிந்தித்தால் இந்த நரகத்தினுடைய பயம் என்பது ஒரு புறம் இருக்க, நரகம் என்று ஒன்று இருக்கிறது என்ற ஞாபகமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, இதை நாம் சமயத்தில் நம் நாவால் சொல்லலாம், இல்லை எமக்கு நினைவிருக்கிறது என்று. ஆனால் உண்மையில் உள்ளத்தில் அந்த சிந்தனை இருந்தால், எமது உள்ளத்தை அந்த சிந்தனை ஆட்கொண்டிருந்தால் நிச்சயமாக எமது செயலில் அது வெளிப்படக்கூடியதாக இருக்கும். ஆனால் செயல்களை பார்த்தால் எப்படி இருக்கின்றது? நரகத்தினுடைய பயம் ஒருவரும் இருக்க, நான் சொன்னது போன்று நரகத்தினுடைய சிந்தனை இருக்கிறதா என்றால் அதுவும் கூட இல்லாமல் இருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, மிக கடுமையாக அல்லாஹ் குர்ஆனில் நரகத்தை எச்சரித்திருக்கிறான் என்றால் இந்த நரகத்தினுடைய அகோரம் எந்தளவு என்பதை ஆங்காங்கே குர்ஆன் சொல்லும் காட்சியை பார்த்தால் சகோதரர்களே, இது இவ்வளவு பயங்கரமானதா என்பதை நாம் அதிசயமாக பார்க்கலாம். நரகத்தினுடைய ஒவ்வொரு பகுதியையும் அல்லாஹ் விளக்கி கொண்டிருக்கின்றான். சகோதரர்களே, அந்த நரகவாதிகளுக்கு வழங்கப்படும் உணவு என்ன, அவர்களுக்கு கொடுக்கப்படும் பானம் என்ன, அவர்களுக்கு அணிவிக்கப்படும் ஆடை என்ன, அவர்கள் காலை மாலையில் எவ்வாறு தண்டனையில் புரண்டு கொண்டிருப்பார்கள். சகோதரர்களே, எவ்வளவு பயங்கரமான வசனங்கள். சூரா அன் நிசாவை நாம் படித்து பார்க்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? குல்லமா நதுஜத் ஜுலூதுஹும், அந்த நரகவாதிகளுக்கு கொடுக்கப்படும் நெருப்பு தண்டனையினால் அவர்களுடைய தோள்கள் கருகி போகும். சகோதரர்களே, தோள்கள் பொசுங்கி கருகி போகும். உலகத்தை பொறுத்தவரைக்கும் இப்படி ஒரு நிலைமை மனிதனுக்கு ஏற்பட்டால் மனிதனின் உயிர் பிரிந்துவிடும், மனிதன் இறந்து விடுவான், அவன் செத்து போய் விடுவான். அதை தாண்டி அவனுக்கு எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படும். ஆனால் நரகம் அப்படி அல்ல. அல்லாஹ் எப்படி சொல்கின்றான்? இந்த தோல் கரிந்து செல்லும் போதெல்லாம் நாம் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா, நாம் வேறு தோள்களை அவனுக்கு மீண்டும் மீண்டும் அணிவித்துக் கொண்டிருப்போம். மீண்டும் மீண்டும் புதிய தோள்களை அவனுக்கு நாம் வழங்குவோம். எதற்காக, ஏன் அவ்வாறு செய்யப்படுகின்றது? லியதூக்குல் அஸாப், அவர்களுடைய தண்டனையை அவர்கள் சுகிப்பதற்காகத்தான். சகோதரர்களே, அவர்களுக்கு வழங்கப்படும் உணவு நரகத்தில் என்ன உணவு வழங்கப்படும்? கள்ளி முள்ளி மரங்களுடைய உணவுகள் தான் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? லா யுக்னி மின் ஜூ, அது அவர்களுடைய பசியை போக்கக்கூடியதல்ல. லா யுஸ்மின் வலா யுக்னி மின் ஜூ, அது அவர்களுக்கு எந்தவித பயனையும் தரக்கூடியது அல்ல. சகோதரர்களே, தாகத்தின் அகோரத்தினால் அவர்கள் தண்ணீரை கேட்பார்கள். தண்ணீர் எப்படி வழங்கப்படும்? அல்லாஹ் சொல்கின்றான், வசுகு மாஅன் ஹமீமா, அவர்களுக்கு மிக கடுமையான சூடு நிறைந்த தண்ணீர் வழங்கப்படும். ஃபகத்தஅ அம்ஆஅஹும், அவர்களுடைய குடல்களை எல்லாம் அது வெடிக்கச் செய்துவிடும். சகோதரர்களே, இது என்ன அதிசயமானது, இது என்ன ஆச்சரியமானது! சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு பெரிய தண்டனையா, இதை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியுமா? சகோதரர்களே, இதனுடைய அகோரம் தெரியாமல் காபிர்களுக்கு நரகத்தை பற்றி அந்நாளில் அல்லாஹ் எச்சரித்த போது என்ன சொன்னார்கள்? குறிப்பிட்ட சில நாட்கள் அல்லவா இந்த நரகம் எங்களை தீண்டப் போகின்றது. ஐயாமம் மஅதூதாத், குறிப்பிட்ட சில நாட்கள் மாத்திரமே இந்த தண்டனை எங்களுக்கு வரப்போகின்றது. சகோதரர்களே, காரணம் என்ன? அதனுடைய அகோரம் தெரியாமல் பேசும் நிலை. நரகவாதிகள் நரகத்தில் தண்டனையை தாங்க முடியாமல் அவர்கள் எப்படி கத்தி தொலைப்பார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், வஹும் யஸ்தரிஹூன ஃபீஹா, அந்த நரகத்தில் மிகவும் கூக்குரலிட்டு சத்தம் போடுவார்கள். என்ன சொல்வார்கள்? ரப்பனா, எங்கள் ரப்பே, அஹ்ரிஜ்னா மின்ஹா, இந்த நரகத்திலிருந்து எங்களை வெளியாக்கியா அல்லாஹ் என்று கேட்பார்கள். ஏன்? இந்த தண்டனையை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல், திரும்பி சென்று வாழும் ஒரு வாய்ப்பை நீ எங்களுக்கு கொடுத்தால் நஅமல் சாலிஹா, நற்கருமங்களை நாம் செய்துவிட்டு மீண்டும் வருவோம் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். சகோதரர்களே, நடைபெறுமா? நடைபெற மாட்டாது. யுஹஃபிஃப் அன்னா யௌமம் மினல் அதாப், ஒரே ஒரு நாள் மட்டும் எங்களுக்கு தண்டனையை குறைக்க சொல்லுங்கள் என்று சொல்வார்கள். தண்டனையை நிறுத்த சொல்லுங்கள் அல்ல, ஒரே ஒரு நாள் மட்டும் தண்டனையை எங்களுக்கு குறைக்க சொல்லுங்கள். குறைக்கப்படுமா? குறைக்கப்பட மாட்டாதல்ல. என்ன சொல்கின்றான்? வதூகு, அனுபவியுங்கள், ஃபலன் நஸீதக்கும் இல்லா அதாபா, தண்டனையை உங்களுக்கு நாம் கூட்டுவோமே அன்றி உங்களுக்கு நாம் குறைக்கப் போவதில்லை. சகோதரர்களே, மாலிக் அலைஹிஸ்ஸலாம் நரகத்தினுடைய காவலாளரை அழைப்பார்களாம். வனாதவு யா மாலிக், மாலிக்கே என்று கூக்குரலிட்டு அவரை அழைத்து அவரிடம் ஒரு கோரிக்கை வைக்கின்றார்கள். வனாதவு யா மாலிக் லியக்தி அலைனா ரப்புக், உங்கள் ரப்பிடம் சொல்லி எங்களை அழித்து போடச் சொல்லுங்கள், ஏன் இதை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. சகோதரர்களே, அவ்வளவு கடுமையான தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஏன் கொடுக்கப்படுகின்றது? சகோதரர்களே, இந்த உலகத்தில் அவர்கள் செய்த அநியாயமும் அட்டூழியமும் இதுதான் காரணம். எந்த ஒரு மனிதனையும் நரகில் போட்டு அல்லாஹ் தண்டிப்பது என்பது சகோதரர்களே அநியாயமாக அல்ல. வமா ரப்புக பிதல்லாமில் லில் அபீத், அடியார்களுக்கு அல்லாஹ் அநியாயம் செய்பவன் அல்ல. இன்னல்லாஹ லா யஸ்லிமு மிஸ்கால தர்ரா, ஒரு அணு அளவும் கூட எவருக்கும் அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான். சகோதரர்களே, அநியாயம் செய்கிறான் என்றால் அந்த அநியாயத்துக்கு காரணம் என்ன? நீங்கள் செய்தவைகள் தான். அல்லாஹ் தண்டனை தருகிறான் என்றால் இந்த தண்டனைக்கு காரணம் என்ன? நீங்கள் செய்யக்கூடிய அநியாயம்தான். அன்புக்குரிய சகோதரர்களே, ஓரிரு தினங்களுக்கு முன்பு ஒரு பெண்மணி இஸ்லாத்தை தழுவுகிறார்கள்.
இஸ்லாத்தில் தழுவுகின்ற போது அந்த பெண்ணுக்கு சொல்லப்பட்டது, சொல்லிக் கொடுத்தோம், மரணத்தின் பிறகு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் என்ன, இந்த உலகத்தில் அவன் அல்லாவுக்கு அஞ்சி அல்லாவின் கட்டளைக்கு இணங்கி வாழ்ந்தால் அவனுக்கு சுவனபாக்கியம், அல்லாவை நிராகரித்து அல்லாவை மறுத்து இந்த உலகத்தில் அல்லாவின் கட்டளைகளுக்கு அவன் அடிபணியாமல் வாழ்ந்து மரணித்தால் அவன் செல்லுமிடம் நரகம். இந்த தோரணையில் உமது நிலை என்ன? நீங்கள் இஸ்லாத்தை தழுவி ஒரு முஸ்லிம் பெண்ணாக வாழ்ந்து மரணித்தால் சுவனம் செல்வீர்கள், இல்லாவிட்டால் நீங்கள் செல்லுமிடம் நரகமாக ஆகிவிடும் என்று சொன்ன நேரத்தில் சகோதரர்களே, அந்த பெண்மணி கேட்ட கேள்வி, அல்லாஹ் என்னை நரகில் போடுவானா? அல்லாஹ் என்னை நரகில் போடுவானா? ஆம், இப்போது இருக்கும் இந்த நிலையில் நீங்கள் மரணித்தால் நீங்கள் செல்லுமிடம் நரகமாகத்தான் இருக்கும் என்று சொன்னபோது, நான் என்ன குற்றம் செய்தேன்? அல்லாஹ்வுக்கு என் மீது ஏற்பட்ட கோபம் என்ன? ஏன் அல்லாஹ் என்னை நரகில் தூக்கி போட வேண்டும்? நான் செய்த பாவம் என்ன? சகோதரர்களே, அந்த பெண்மணி கேட்ட கேள்வி. அந்த பெண்ணுக்கு விளக்கும் போது ஒரு உதாரணத்தை சொல்லி சொன்னோம். உங்களுக்கு ஒரு கணவர் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்ட வாழ்க்கை வசதிகள் அனைத்தையும் கொடுத்தார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எதிலுமே உங்களுக்கு எந்த குறையையும் வைக்கவில்லை, எல்லா விதமான தேவைகளையும் வழங்கியிருக்கிறார், உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு வாழ்க்கையை வழங்கியிருக்கிறார் என்றால் அந்த கணவனுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன? அந்த கணவனுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பொறுப்பு என்ன? அந்த கணவனுக்கு விசுவாசமாக நம்பிக்கையாக வாழ்வதல்லவா நீங்கள் செய்ய வேண்டிய கடமை. இதை ஒத்துக்கொள்கிறீர்களா என்று கேட்டபோது, ஆம், கண்டிப்பாக ஒத்துக்கொள்கிறேன். சரி, ஒரு பெண்மணி இது விடயத்தில் துரோகம் செய்தால், கணவனிடமிருந்து அனைத்து வாய்ப்பு வசதிகளையும் பெற்ற அந்த பெண்மணி எல்லா விதமான பாக்கியங்களையும் வழங்கிய அந்த கணவனுக்கு நிகராக அந்த கணவனுடைய இடத்தில் வேறொருவரை நிறுத்தினால், அந்த கணவன் கோபித்தால் அந்த கோபம் நியாயமா இல்லையா? ஆம், கண்டிப்பாக நியாயம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று அந்த பெண்மணி சொல்கிறார். கணவனுக்கு கோபம் அதிகரித்தால் என்ன செய்வார்? உலகத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் ரோஷமும் கோபமும் நிறைந்த கணவனாக இருந்தால் சகோதரர்களே, பின்னால் என்ன நடைபெறப் போகிறது என்பதை பார்க்காமல் அந்த இடத்திலேயே கொன்று புதைத்து விடுவான். இதுதான் நடக்கப் போகின்றது. யோசித்து பாருங்கள். கொடுத்த இந்த வாக்கியங்களை இதற்கு நீங்கள் நேர்மையாக நீதமாக விசுவாசமாக நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் தான் கணவர் அனைத்தையும் செய்தார். ஆனால் நீங்களோ அதற்கு மாறு செய்து விட்டீர்கள். இப்போது கணவன் உங்களை தண்டிப்பது நியாயமா இல்லையா? ஆம், நியாயம்.
சகோதரி அவர்களே, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகத்தில் நாம் வாழ்கிறோம். இந்த வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் எமக்கு கொடுத்தது யார்? எவன் இவற்றை வழங்கினான்? அல்லாஹுல்லதி ஹலகக்கும், அல்லாஹ் தான் உங்களை படைத்தான். சும்ம ரஸகக்கும், உங்களுக்கு ரிஸ்க் அளித்ததும் அவன்தான். சும்ம யுமீதுக்கும், பிறகு உங்களை மௌத்தாக்குவதும் அவன்தான். சும்ம யுஹ்யீக்கும், பிறகு உங்களை உயிர்ப்பிக்கப் போவதும் அவன்தான். அல்லாஹுல்லதி அல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புயூதி மின் புதூனி உம்மஹாத்திக்கும், உங்கள் தாய் வயிற்றிலிருந்து அல்லாஹ் தான் உங்களை வெளியாக்கி உங்களுக்கு கேள்வி பார்வை அனைத்தையும் கொடுத்தவன் அவன்தான். அலம் நஜ்அல் லஹு ஐனைன், இந்த மனிதனுக்கு இரண்டு கண்களை நாம் கொடுக்கவில்லையா? வலிசானன், அவனுக்கு நாவை கொடுக்கவில்லையா? வஷஃபத்தைன், அவனுக்கு இரண்டு உதடை கொடுக்கவில்லையா? இப்படி அல்லாஹ் குர்ஆனில் தான் அடியானுக்கு மனிதனுக்கு கொடுத்த நியமத்துக்களை அடுக்கிக் கொண்டே போகின்றான். சகோதரர்களே, இது அனைத்தையும் கொடுத்துவிட்டு அல்லாஹ் உங்களிடம் எதிர்பார்ப்பது என்ன? நீங்கள் அந்த அல்லாஹ்வுக்கு விசுவாசமாக நடக்க வேண்டும். அவனை மாத்திரமே ரப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவனுக்கு மாத்திரமே வணங்கி வழிபட வேண்டும். இதுவல்லவா அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு. இப்ப இந்த எதிர்பார்ப்பை நீங்கள் செய்யாவிட்டால் அல்லாஹ் உங்களை தண்டிப்பது நியாயமா இல்லையா? யோசித்து பாருங்கள். எனவே சகோதரர்களை, அதை ஏற்றுக்கொண்டு பிறகு இஸ்லாத்தை தழுவினார். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, இத்தனை பாக்கியங்களையும் அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்து இந்த உலகத்தில் எங்களை வாழ வைத்திருக்கின்றான். இதற்கு பிறகும் அல்லாஹ் எங்களுக்கு நரகம் என்று ஒன்றை தீர்மானிப்பான் என்றால் நிச்சயமாக முழுக்க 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 அவனுடைய நீதத்தின் மூலமாக அவன் தீர்மானிக்கும் தீர்மானம்தான். எவருக்கும் அல்லாஹ் அணுவளவும் அநியாயம் செய்ய போவதில்லை. எனவே சகோதரர்களே, இந்த கால மாற்றம் எங்களுக்கு தரக்கூடிய இந்த படிப்பினையில் நாம் யோசிக்க வேண்டும். நாம் படிப்பினை பெற்றோமா? சகோதரர்களே, நரகத்தை பற்றி குர்ஆன் எத்தனை வசனங்களில் மனிதனுக்கு ஞாபகம் ஊட்டுகிறது என்றால் அதனை ஆய்வு செய்த உலமாக்கள் சொல்கின்றார்கள், குர்ஆனில் 6ல் 1 பகுதி அது பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது என்று. அந்த அளவுக்கு நிறைய வசனங்களை அல்லாஹு தாலா நரகத்தை எச்சரிப்பதற்கு என்றே உங்களுக்காக சொல்லி இருக்கின்றான். எனவே சகோதரர்களே, இந்த நரக தண்டனையிலிருந்து எம்மை காத்துக் கொள்வதற்கான வழிமுறைகள் யாது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நரகத்தை கொண்டு நாம் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த நரகத்திலிருந்து எம்மை நாம் காத்துக்கொள்வதாக இருந்தால் இந்த உலகத்தில் எமது வாழ்வு எவ்வாறு அமைந்திருக்க வேண்டும்? எனவே அத்தோரணையில் வாழ்வு அமைந்தால் மாத்திரம்தான் நாம் அந்த நரக தண்டனையிலிருந்து எம்மலை காத்துக்கொள்ள முடியும். சகோதரர்களே, இந்த உஷ்ணம் நிறைந்த இந்த காலப்பகுதி, இந்த உஷ்ணத்தின் போது குளிரை தேடி நாம் எப்படி பிரயாணிக்கின்றோமோ இதே போன்று நரக தண்டனையிலிருந்து எம்மை காத்துக்கொள்ளக்கூடிய பிரயாணம் எதுவோ அந்த பிரயாணத்தை நாம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால்தான், அதை மேற்கொண்டால்தான் இந்த நரகத்திலிருந்து எம்மை காத்துக்கொள்ள முடியும். மாறாக எமது உள்ளத்தில் வெறுமனே ஏற்படக்கூடிய ஆசை, அல்லாஹ் அருள்மிக்கவன் தானே, அல்லாஹ் அல்லாஹ் இரக்கமுள்ளவன் தானே, அல்லாஹ் எனக்கு நரக தண்டையிலிருந்து பாதுகாப்பு வழங்கிவிடுவான் என்று சகோதரர்களே அதற்குரிய ஏற்பாடுகளை செய்யாமல் வெறும் எண்ணத்தை நாம் வைத்து அல்லாஹ்விடத்தில் சென்று நாம் ஏமாந்து விடாது எம்மை காத்துக்கொள்ள வேண்டும். எனவே சகோதரர்களே, எந்த காரியங்கள் எல்லாம் இந்த நரக தண்டனையிலிருந்து எம்மை காத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதோ அவற்றை செய்வதில் கவனமுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதில் தலையாயது பிரதானமானது எம்மிடம் இருக்கக்கூடிய ஈமான் தான். அல்லாஹ்வை நாம் விசுவாசம் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு இணையையும் வாழ்க்கையில் கற்பித்து விடாது அவனை மாத்திரமே நாம் தெய்வமாக கடவுளாக நம்பி எமது அனைத்து வணக்க வழிபாடுகளையும் அல்லாஹ்வுக்கு மாத்திரமே செய்து விடுவேன் என்ற இந்த ஓரிரை கொள்கைத்தான் சகோதரர்களே நரகத்திலிருந்து மனிதனை காக்கக்கூடிய முதல் கேடயமாக இருக்கின்றது. எனவே இதை வாழ்க்கையில் கடைபிடிப்பதில் மிக பக்குவம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்னும் நரகத்திலிருந்து காக்கக்கூடிய எத்தனையோ அம்சங்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் வ அன் சாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.